EXAM VISION viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய முக்கியமான தலைப்பை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். என்ன தலைப்பு அப்படின்னா, சமீபத்துல ஜம்மு காஷ்மீர்ல இந்தியாவை சேர்ந்த சுற்றுலா பயணிகள் ஜம்மு காஷ்மீருக்கு சுற்றுலாவுக்காக போயிருக்காங்க. அங்க 25 பேரை பாகிஸ்தானை சேர்ந்த தீவிரவாதிகள் வந்து சுட்டு கொன்னிருக்காங்க. இதனால இந்தியா கோபம் அடைஞ்சிருக்கு. ஸோ இதற்கு பழிவாங்கும் நடவடிக்கையா இந்தியா வந்து சில ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை எடுத்துக்கிட்டு வராங்க. அதுல ஒரு பகுதி தான் சிந்து நதிநீர் ஒப்பந்தம். அதாவது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் 1960ஆம் ஆண்டு ஏற்பட்ட உடன்படிக்கை தான் சிந்து நதிநீர் உடன்படிக்கை 1960. அந்த உடன்படிக்கையை ரத்து பண்ணியிருக்காங்க. சரிங்களா? அதாவது சிந்து நதிநீர் ஒப்பந்தம் அப்படிங்கிற டீட்டெயிலை நம்ம டீட்டெயில்டா பார்க்கலாம். சரிங்களா? அதே மாதிரி பாகிஸ்தான் எல்லை, இந்தியா பாகிஸ்தான் எல்லை பகுதியான அட்டாரி வாகா எல்லையை மூடி இருக்காங்க. சரிங்களா? பாகிஸ்தானும் தனது எல்லையை மூடி இருக்காங்க, இந்தியாவும் தனது எல்லை பகுதியை மூடி இருக்காங்க. ஸோ இந்த நடவடிக்கை சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை இந்தியா ரத்து பண்ணியிருக்கு. ஸோ இதற்கு வந்து பாகிஸ்தான் வந்து உடனடியா ரிப்ளை கொடுத்திருக்காங்க. என்ன ரிப்ளை அப்படின்னா, அவங்களும் என்ன பண்ணிருக்காங்க, சிம்லா ஒப்பந்தம் 1972ஆம் ஆண்டு ஏற்பட்ட சிம்லா ஒப்பந்தத்தை ரத்து பண்ணியிருக்காங்க. சிம்லா ஒப்பந்தம் அப்படின்னா என்ன, ஸோ சிந்து நதிநீர் ஒப்பந்தம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத டீட்டெயில்டா இந்த கிளாஸ்ல நம்ம பார்க்கலாம். சரிங்களா? நம்ம வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. உங்களுடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு எனர்ஜியா இருக்கும். சரிங்களா? வீடியோக்குள்ள போலாம். சிந்து நதிநீர் ஒப்பந்தம் 1960ஆம் ஆண்டு ஏற்பட்ட ஒப்பந்தம். இது இந்தியா பாகிஸ்தானுக்கும் இடையிலான ஒப்பந்தம் தான் இது. இது 1949ல இந்தியா வந்து மேற்கு நோக்கி பாயும் ஆறுகள், அதாவது மேற்கு நோக்கி பாயும் ஆறுகளான சிந்து நதி, ஜீலம் நதி, செனாப் நதி, இந்த மூன்று நதிகளையும் நதி நீரை தடுத்து நிறுத்த இந்தியா முயற்சி பண்ணாங்க. அந்த தடுத்து நிறுத்த முயற்சி பண்ணும்போது உலக வங்கி சார்பாக ஒருவரும், இந்தியா சார்பாக ஒருவரும், பாகிஸ்தானை சார்ந்த ஒரு நபரும், அதாவது பாகிஸ்தானை சேர்ந்த இந்த மூவருமே, பாகிஸ்தானை சேர்ந்த நபர், இந்தியாவை சேர்ந்த நபர், உலக வங்கி சார்பாக உலக வங்கி தலைவர் தலைமையில மூன்று பேரும் சேர்ந்து என்ன பண்றாங்க, ஒரு உடன்படிக்கையை ஏற்படுத்துறாங்க. சரிங்களா? அது என்ன உடன்படிக்கைனா 1960ஆம் ஆண்டு ஏற்பட்ட சிந்து நதிநீர் ஒப்பந்தம் தான் இது. சரிங்களா? சோ அப்போ இந்த நதிநீர் ஒப்பந்தத்தை இந்தியா தடுத்து நிறுத்த முயற்சி செஞ்சதுனால இந்த ஒப்பந்தம் ஏற்படுது. சரிங்களா? இந்த ஒப்பந்தப்படி நதிநீரை வந்து தடுத்து நிறுத்தக்கூடாது, நதிநீரை வந்து ஒரு போராக கருதப்படும் அப்படின்றதுனால அந்த நதி நீரை வந்து நிறுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த உடன்படிக்கை சொல்லுது. சரிங்களா? சோ இந்த உடன்படிக்கை படி நதி நீரை வந்து இந்தியா பாகிஸ்தானுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? சோ அந்த ஒப்பந்தம் தான் சிந்து நதிநீர் ஒப்பந்தம். இப்போ என்ன பண்ணிருக்காங்க இந்தியா, இந்த சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை தான் மிகவும் கோபம் அடைஞ்சு நம்ம இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தான் வந்து தொடர்ந்து செயல்பட்டுக்கிட்டே இருக்காங்க. எவ்வளவு நாள் தான் பொறுத்து போக முடியும்? சோ அதனால இந்தியா இந்த நதிநீர் ஒப்பந்தத்தை ரத்து பண்ணிருக்காங்க. சரிங்களா? இப்போ டெம்பரரியா ரத்து பண்ணிருக்காங்க. இது மேலும் பாகிஸ்தானுடைய நடவடிக்கையை பொறுத்து தான் இது மேலும் நீடிக்குமா இல்ல நீடிக்காதா அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். சரிங்களா? சோ சிம்லா ஒப்பந்தம் அப்படின்னா என்னன்னா 1972ஆம் ஆண்டு ஏற்பட்ட ஒப்பந்தம் தான் சிம்லா ஒப்பந்தம். இந்த சிம்லா ஒப்பந்தம் என்ன சொல்லுது அப்படின்னா 1947ல இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை ஏற்படுது. ஸோ இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையில சர் ரெட்கிளிஃப் அப்படின்ற ஒரு பிரிட்டிஷ்காரர் என்ன பண்றாரு, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் எல்லைக்கோட்டை தீர்மானிக்கிறார். சரிங்களா? சோ அந்த எல்லைக்கோட்டை வந்து இடையிடையே இந்தியா பாகிஸ்தான் வந்து மீறும் செயலில் ஈடுபடுறாங்க. ஸோ உடனடியா அந்த சிம்லா ஒப்பந்தம் என்ன சொல்லுது அப்படின்னா 1972ஆம் ஆண்டு இமாச்சல பிரதேசத்துல சிம்லா என்ற இடத்துல இந்த சிம்லா ஒப்பந்தம் ஏற்படுது. இந்த ஒப்பந்தத்தின்படி இந்த எல்லைக்கோட்டை இரு நாடுகளுமே இந்தியாவும் பாகிஸ்தானுமே அங்கீகாரம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த ஒப்பந்தம் சொல்லுது. இதன்படி இரு நாடுகளுமே இதுவரையிலுமே தனது எல்லைக்கோடை, அதாவது சர் ரெட்கிளிஃப் எல்லைக்கோட்டை வந்து அங்கீகரிச்சுக்கிட்டு வராங்க. சரிங்களா? அதுதான் சிம்லா ஒப்பந்தம், எல்லை கட்டுப்பாட்டு கோட்டை அங்கீகரித்தல். ஓகேங்களா? அடுத்து இந்தியா பாகிஸ்தான் எல்லை பாதைகள் மொத்தம் எத்தனை இருக்கு அப்படின்னா 3 விதமான பாதைகள் இருக்கு. சரிங்களா? அதுல முதன்மையான பாதை தான் அட்டாரி பாதை, பாகிஸ்தானுக்கு வந்து வாகா எல்லை. சரிங்களா? அடுத்து இந்தியாவிலேயே வந்து 3 எல்லை பகுதிகள் இருக்கு. ஓகேங்களா? 3 பாதைகள் இருக்கு. இப்போ மெயினா நதிநீர் ஒப்பந்தத்துக்கு வருவோம். சரிங்களா? மேற்கு நோக்கி பாயும் ஆறுகள் ஒப்பந்தம். இந்த மேற்கு நோக்கி பாயும் ஆறுகள் என்ன அப்படின்றத டீட்டெயிலா நான் சொல்றேன். ஸோ சிந்து நதிநீர் ஒப்பந்தம், சிந்து நதிநீர் ஒப்பந்தம் சிந்து நதிநீர் ஒப்பந்தம் தான். இந்த சிந்து நதி நீர் ஒப்பந்தம் தின்படி மேற்கு நோக்கி பாயும் ஆறுகள். சரிங்களா? அந்த மேற்கு நோக்கி பாயும் ஆறுகள் என்னென்ன வருது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதுல ஃபர்ஸ்ட் வந்து சிந்து நதி 3180 கிலோமீட்டர். சரிங்களா? 3180 கிலோமீட்டர் சிந்து நதி வருது. இதுல சிந்து நதி எங்க உற்பத்தி ஆகுது அப்படின்னா மானசரோவர் என்ற இடத்துல திபெத் பகுதியில உற்பத்தி ஆகுது. திபெத்தின் மானசரோவர் என்ற இடத்துல உற்பத்தி ஆகுது. அடுத்து ஜீலம் நதி 725 கிலோமீட்டர். இது எங்க உற்பத்தி ஆகுது அப்படின்னா ஜம்மு காஷ்மீர்ல அனந்த்நாக் என்ற இடத்துல உற்பத்தி ஆகுது. ஓகேங்களா? அடுத்து செனாப் நதி. பாரா மற்றும் சாண்ட்ரா என்ற இரண்டு ஆறுகள் இணையும் இடத்துல செனாப் நதி உற்பத்தி ஆகுது. இதன் நீளம் வந்து 974 கிலோமீட்டர். ஓகேங்களா? இது மேற்கு நோக்கி பாயும் ஆறுகள். சரிங்களா? அடுத்து கிழக்கு நோக்கி பாயும் ஆறுகள். இந்த கிழக்கு நோக்கி பாயும் ஆறுகள் என்ன அப்படின்னா ராவி நதி. சரிங்களா? ராவி நதி, இதன் நீளம் வந்து 720 கிலோமீட்டர். இது எங்க உற்பத்தி ஆகுது அப்படின்னா ரோத்தங் பாஸ் என்ற இடத்துல ஹிமாச்சல பிரதேசத்துல உற்பத்தி ஆகுதுங்க. அடுத்து பியாஸ் நதி. பியாஸ் நதி 470 கிலோமீட்டர். சோ இது எங்க உற்பத்தி ஆகுது அப்படின்னா குண்ட் ரோத் பாஸ் என்ற இடத்துல ஹிமாச்சல பிரதேசம், இதுவும் ஹிமாச்சல பிரதேச மாநிலத்துல தான் உற்பத்தி ஆகுது. அடுத்து சட்லஜ் நதி. சட்லஜ் நதியின் தொலைவு வந்து பாத்தீங்கன்னா 1450 கிலோமீட்டர். இது எங்க உற்பத்தி ஆகுது அப்படின்னா ராக்தஸ் தாங் குளம், திபெத்ல ராக்தஸ் தாங் குளம் என்ற இடத்துல திபெத்ல உற்பத்தி ஆகுதுங்க. சரிங்களா? இது எல்லாமே கிழக்கு நோக்கி பாயும் ஆறுகள். சோ இதன் மொத்த நீர் எவ்வளவு அப்படின்னா 6533 டிஎம்சி. அதாவது மேற்கு நோக்கி பாயும் ஆறுகள், கிழக்கு நோக்கி பாயும் ஆறுகளுடைய மொத்த டிஎம்சி கொள்ளளவு எவ்வளவு அப்படின்னா மொத்த டிஎம்சி 6533 டிஎம்சி நீர். இதுல 5226 டிஎம்சி நீர் வந்து பாகிஸ்தான் எடுத்துக்கிறாங்க. சரிங்களா? 5226.4 டிஎம்சி நீரை பாகிஸ்தான் எடுத்துக்குது. இந்தியாவுக்கு எவ்வளவு கிடைக்குது அப்படின்னா வெறும் 1306.8 டிஎம்சி தான் இந்தியாவுக்கு கிடைக்குதுங்க. கிட்டத்தட்ட 80% நீர், 80% நீர் வந்து பாகிஸ்தான் எடுத்துக்குது. ஸோ இது சிந்து நதி அப்படின்ற நதியினாலதான் பாகிஸ்தானை உயிர் வாழுது அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இந்த சிந்து நதி தான் முக்கால்வாசி நீர் வந்து பாகிஸ்தானுக்கு தேவையான முக்கால்வாசி நீரை சிந்து நதி தான் கொடுக்குது. சரிங்களா? சிந்து நதியை நம்பி தான் பாகிஸ்தானுடைய விவசாயமே இருக்கு. அப்படிங்கிறதுனால பாகிஸ்தானின் உயிர் மூச்சு, உயிர் நாடி எது அப்படின்னா இந்த சிந்து நதி தான். அதனாலதான் இந்தியா என்ன பண்ணிருக்காங்க, சிந்து நதியை நிறுத்தினா பாகிஸ்தானுடைய அடாவடி குறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சிந்து நதி நீரை வந்து தற்காலிகமா நிறுத்தியிருக்காங்க. சரிங்களா? இது வந்து இந்திய மக்களை காப்பதற்காக எடுக்கப்பட்ட நடவடிக்கை தான். சரிங்களா? ஏன் 26 பேர் அப்படிங்கிறது வெறும் 26 பேர் இல்லைங்க, கிட்டத்தட்ட இந்தியாவின் மொத்த உயிருமே அந்த 26 பேர்ல இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இந்தியாவின் உயிர் நாடியே வந்து ஜனநாயகம் தான். அந்த ஜனநாயகத்தை சீர்குலைக்கிற மாதிரி தீவிரவாதிகளை ஏவி விட்டு பாகிஸ்தான் வந்து செயல்படுறதை வந்து இந்தியா விரும்பல. எவ்வளவு நாள் தான் ஒரு அமைதியா போறது இந்தியா? இந்தியா வந்து அமைதியை விரும்பும் நாடு அப்படின்னு உலக நாடுகளுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அப்படி இருந்தும் இந்தியாவை சீண்டி பார்க்கும் விதமா ஜம்மு காஷ்மீரை கைப்பற்றணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துலதான் பாகிஸ்தான் வந்து தொடர்ந்து செயல்பட்டுக்கிட்டே வராங்க. இதை வந்து இந்தியா வந்து ரொம்ப நாள் சலிச்சு போய்கிட்டே இருந்தாலும் இந்த சம்பவத்தினால இந்தியா ரொம்பவே வெக்ஸ் ஆயிடுச்சு. சரிங்களா? அதனாலதான் சோ தண்ணீரை நிறுத்தினாவது பாகிஸ்தான் திருந்துமா அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான ஒரு முயற்சி தான் இது. சரிங்களா? இந்த நிரந்தரமா இந்தியா பண்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை.
ஏன் அப்படின்னா ஒரு பாகிஸ்தான் மக்கள் வந்து எப்போதுமே இதனால இந்த தண்ணியை நிறுத்தினா பாகிஸ்தான் மக்கள் நிறைய பேர் வந்து பாதிப்படைஞ்சு இறக்கும் அபாயமே இருக்கு. சரிங்களா? இதனுடைய சிந்து நதி நீரினால குடிநீர் அபாயம் ஏற்படும், விவசாயம் பாதிக்கும். ஸோ இந்த மாதிரி முக்கியமான பாதிப்புகள் ஏற்படுறதுனால இந்தியா எப்போதுமே அமைதியை விரும்புற நாடு. ஸோ அதனால ஒரு தற்காலிகமான நிறுத்தமாக தான் இதை நம்ம பார்க்கணும். சரிங்களா? அது வந்து பாகிஸ்தானுக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை இந்தியா பண்றாங்க. சரிங்களா? ஸோ இதுல 80% நீரை வந்து பாகிஸ்தான், அதாவது 80% நீரை பாகிஸ்தான் எடுத்துக்குது. வெறும் 20% மட்டும்தான் நம்ம இந்தியா பயன்படுத்துறாங்க. சரிங்களா? ஸோ இப்போ இந்த இந்தியா பாகிஸ்தான் தொடர்பாக ஏற்பட்ட சிந்து நதி நீர் ஒப்பந்தம்னா என்ன, சிம்லா ஒப்பந்தம்னா என்ன, 1972, இந்த இரண்டு ஒப்பந்தங்களை பத்தி டீட்டெயில்டா நம்ம இந்த கிளாஸ்ல பார்த்தோம். சரிங்களா? ஸோ நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிட்ட சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.